எந்த கட்சிகளையும் வந்து திமுக விழுங்கலையே.
மற்ற அரசியல்வாதிகளுடைய கருத்து வேறு, திருநாவுக்கரசருடைய கருத்து வேறு.
பிஜேபி நிறைய மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா உடச்சி உடச்சி விழுங்கியிருக்காங்க. ஆந்திரா எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்திரபாபு நாயுடு மெஜாரிட்டி வந்திருக்காரு, பிஜேபிக்கு ஒரு 2 மந்திரி கொடுத்துருக்காரு, பவன் கல்யாண டெப்டி சிஎம்ஏ ஆக்கியிருக்காரு. அதே மாதிரி கேரளாவில் வந்து அதே மாதிரி கொடுத்துருக்காங்க முஸ்லீம் லீக் கட்சிகளுக்கெல்லாம் முந்தி அந்த காலத்தில் காங்கிரஸ் இருக்கும்போது. அதே மாதிரி மம்தா பானர்ஜி வெஸ்ட் பெங்காலில் வந்து ஃபார்வர்ட் பிளாக் கட்சியெல்லாம் சேர்த்து மந்திரி சபை கொடுத்துருக்காங்க. இது மாதிரி பல மாநிலங்களில் வந்து நான் உதாரணம் சொல்ல முடியும். அப்போது
96ல மூப்பனார் கேட்டிருக்கலாமா சார்? 96 தேர்தலில்
கேட்டிருந்தா கொடுத்துருப்பாரு கலைஞர். அப்போ முதலமைச்சராக இருக்கிற போது காங்கிரஸ் சார்பில் கேட்டிருந்தா, பானையில் இருந்தால் தான் அகப்பையில் வரும்பாங்க. அது மாதிரி இருக்கிறது 234 தானே. ஒவ்வொரு கட்சியுமே 25 கேட்டால் 500 சீட் இருந்தால் தான் பிரிக்க முடியும். திமுக தலைமையில் இருக்கிற காங்கிரஸ் கூட்டணியில் இப்போதைக்கு எந்த கட்சியும் கண்டிஷன் நிபந்தனை போடலை.
சார், 2019 தேர்தலில் வந்துட்டு தேனிக்கும் EVK இளங்கோனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாம அவருக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்பட்டது. சப்போஸ் 2019 வந்து கிட்டத்தட்ட 3 லட்சம் 4 லட்சம் வாக்கு வித்தியாசம் திருச்சியில நீங்க வெற்றி பெற்றீங்க. மீண்டும் வேற ஏதாவது தொகுதி கேட்டுக்கலாம், நீங்க கேட்கலையா சார்?
காங்கிரஸ்ல கேட்காம எப்படி இருப்பேன்?
போயிட்டு
ஒரு சிட்டிங் எம்பியினுடைய தொகுதியை, கூட்டணி கட்சியினுடைய தொகுதியை இன்னொரு கூட்டணி கட்சியை கொடுத்ததுல எனக்கு வருத்தம் தான். இப்போ நின்ன வேட்பாளர்கள் யார் அந்தந்த தொகுதியில் பிறந்து வளர்ந்தவங்களோ அவங்க அந்தந்த தொகுதியிலே நிற்கலை, மாறி மாறி நின்றுருக்காங்க.
நிக்கல. திருநெல்வேலி, மயிலாடுதுறை மாத்திருக்காங்க.
நிறையா தொகுதிகளில் மாறி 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 நின்றுருக்காங்க. நானும் எங்காவது ஒரு தொகுதியை கொடுத்துருந்தா, 10 தொகுதியில் ஒன்று கொடுத்துருந்தா நானும் எங்காவது ஜெயிச்சிருக்கலாம்.
கட்சி ஆரம்பிச்சப்பே சாத்தூர்லயும் அறந்தாங்கி தனிச்சு ஜெயிச்சவங்க நீங்க. அப்படின்றப்ப எந்த தொகுதியிலும் உங்களுக்கு ஃபேவர் தான்.
ஆமாம், அது மாதிரி. ஆமாம், 91 அந்த கலைஞர் கூட உதயசூரியன் நிலைப்பா 6 தொகுதி கஷ்டமாக இருக்குமே, புது சின்னத்தை எப்படி 15 நாளில் அறிமுகப்படுத்த முடியும்லாம் கேட்டார். இல்லைன்னா பரவாயில்ல, நான் எம்ஜிஆர் திமுகன்னு பேரை வச்சுட்டு உதயசூரியன் இருந்தால் ஆமாம் கொண்டு போக முடியாது.
இப்ப மாதிரி டிஜிட்டல் கூட அப்ப கிடையாது, டக்குன்னு சின்னத்தை கொண்டு போக முடியாது.
நான் சொன்னேன், கட்சி பேர் எம்ஜிஆர் திமுக, நான் உதயசூரியனில் போட்டி போட்டால் அப்படி இருக்கு, மக்கள் வேடிக்கையாக பார்ப்பாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எடப்பாடி பழனிசாமி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு, கூட்டணி கட்சிகளை வந்து திமுக விழுங்குது அப்படின்னு சொல்றாரு. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
திமுக தலைமையில் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் உள்ளிட்ட சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள் மாதிரி நிறையா கட்சிகள் இருக்குது. எந்த கட்சிகளையும் வந்து திமுக விழுங்கலையே. அவங்க பிரதிநிதித்துவமே இல்லாமல் இருந்த கட்சிகளுக்கு கூட அவங்களுக்கு இடங்களை கொடுத்து சட்டமன்றத்திலையும் சரி சில இடங்கள் பெற வைத்து, பாராளுமன்றத்திலையும் சில கட்சிகள் அங்கீகாரம் பெற, இப்போ விடுதலை சிறுத்தைகள் முந்தைய அங்கீகாரம் கிடையாது. இப்போ 2 எம்பி கொடுத்து 2 எம்பி இருந்தால் அந்த பார்ட்டி ரெக்கக்னைஸ்டு அங்கீகாரம் பெற்ற கட்சி ஆகிடும். அதனால அந்த கட்சியெல்லாம் இப்போ அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியாக வந்துருச்சு. இப்படி மற்ற துணையாக இருக்கிற அல்லது தோழமையாக இருக்கிற கட்சிகளுக்கு துணையாக தான் இருக்காங்களே தவிர அவங்கள யாரையும் விழுங்குறது அது பிஜேபி பண்ணுற வேலை. பிஜேபி நிறைய மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா உடச்சி உடச்சி விழுங்கியிருக்காங்க. அந்த பயத்தில் அவர் சொல்கிறாரு என்னமோ.
சார், தமிழ்நாட்டுல வந்துட்டு கூட்டணி ஆட்சி சாத்தியமா சார்? ஏன்னா மற்ற அரசியல்வாதிகளுடைய கருத்து வேறு, திருநாவுக்கரசருடைய கருத்து வேறு. ஏன்னா பாரம்பரியமா தமிழக அரசியல ரொம்ப நுணுக்கமா கையாண்டுறவர். கூட்டணி ஆட்சி வந்து சாத்தியமா?
சரி, அரசியலில் எல்லாமே சாத்தியம்தான், சாத்தியமில்லாதது அப்படின்னு எதுவுமே கிடையாது. நீங்கள் சொன்ன மாதிரி அதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இந்திய அரசியல் வந்து கூட்டணி ஒரு யுகமாக தான் இருக்குது. அது இப்போ பிஜேபி ஆட்சியில் மட்டும் இல்லை, ஈவன் மத்தியில் வந்து காங்கிரஸ் ஆட்சியிலே கூட அப்படி தான் இருந்தது. ஈவன் ராஜீவ்காந்தியுடைய மரணத்துக்கு பின்னாடி வந்த பெரும்பான்மை வந்தது. அதுக்கு பின்னாடி வந்து அவர் இதுலேயும் கூட்டணி இருந்தது. நரசிம்மராவ், மன்மோகன் சிங், வாஜ்பாய், திருப்பி இப்போ மோடி அவர்கள், எல்லா அரசும் மத்திய அரசில் பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சியாக தான் இயங்கிட்டு இருக்கு. மத்திய அரசு கூட்டணி அரசாக தான் இயங்கிட்டு இருக்கு. பல மாநிலங்களில் வந்து கூட்டணியில் வந்து ஒன்று அதில் மெஜாரிட்டியாக போட்டி போடுற பெரிய கட்சிக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்காமல் தோழமையில் இருக்கிற மற்ற கட்சி எம்எல்ஏக்களை சேர்த்து கொண்டு ஆட்சி அமைத்து கூட்டணி ஆட்சி அமைப்பது ஒன்று. இன்னொன்று, பெரிய கட்சி அறுதி பெரும்பான்மையே வந்துடும். அவங்க மெஜாரிட்டி வந்த பிறகு கூட தோழமையில் இருக்கிற சில கட்சிகளை வந்து 1-2 மந்திரி கொடுத்து அவங்களையும் வச்சுக்கிறது, அது சில மாநிலங்களில் இருக்குது. பக்கத்தில் இப்போ சப்போஸ் ஆந்திரா எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்திரபாபு நாயுடு மெஜாரிட்டி வந்திருக்காரு, பிஜேபிக்கு 1-2 மந்திரி கொடுத்துருக்காரு, பவன் கல்யாண டெப்டி சிஎம்ஏ ஆக்கியிருக்காரு. அதே மாதிரி கேரளாவில் வந்து அதே மாதிரி கொடுத்துருக்காங்க முஸ்லீம் லீக் கட்சிகளுக்கெல்லாம் முந்தி அந்த காலத்தில் காங்கிரஸ் இருக்கும்போது. அதே மாதிரி மம்தா பானர்ஜி வெஸ்ட் பெங்காலில் வந்து ஃபார்வர்ட் பிளாக் கட்சியெல்லாம் சேர்த்து மந்திரி சபை கொடுத்துருக்காங்க. இது மாதிரி பல மாநிலங்களில் வந்து நான் உதாரணம் சொல்ல முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் அது மாதிரி அந்த கல்ச்சர் கிடையாது. அந்த ஆட்சியோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படலை.
மாநில சுயாட்சி.
அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட போது கூட திமுக அறுதி பெரும்பான்மை இல்லாமல் இருக்கும்போது, திமுக வந்து 30-35 இடங்கள் வச்சுக்கும்போது கூட காங்கிரஸும் கேட்கல. அதனால் அப்போது
96ல மூப்பனார் கேட்டிருக்கலாமா சார்? 96 தேர்தல் அப்ப.
கேட்டிருந்தா கொடுத்துருப்பாரு கலைஞர். அப்போ முதலமைச்சராக இருக்கிற போது காங்கிரஸ் சார்பில் கேட்டிருந்தா ஒரு 4-5 மந்திரிகள் வந்திருக்கலாம், காங்கிரஸும் வளர்ந்துருக்கும், மக்களுக்கும் காங்கிரஸ் மூலமாகவும் மந்திரிகள் மூலமாகவும் சில நன்மைகளை செய்ய கட்சி வளர்க்க அது உதவியாக தான் இருந்திருக்கும். பட் என்ன காரணத்தாலும் அப்போ வந்து காங்கிரஸ் தலைமை அல்லது இங்கே இருக்கிற டெல்லியில் இருந்த காங்கிரஸ் தலைவர்கள் அதை வலியுறுத்தலை. கேட்காமலே எப்படி கொடுப்பாங்க? கேட்டுக்கு அப்படி அப்போ வந்து காங்கிரஸ் மத்தியில் ஆட்சி, அதில் திமுகவும் கூட்டணியில் இருந்தது. அந்த சூழ்நிலையில் அனுமதி பெரும்பான்மை இல்லாத நேரத்தில் கேட்டிருந்தா கலைஞர் கொடுத்தா இருப்பார். அதை வலியுறுத்தலை, கேட்கலை. ஸோ அது ஒரு வாய்ப்பு வந்து இல்லாமல் போனது. அப்புறம் பெரும்பான்மையாக அதிமுகவோ திமுகவோ அறுதி பெரும்பான்மையோடு தான் இங்கே வந்து அமைச்சிருக்கு. அதனால் தோழமையில் இருக்கிற கட்சிகளை சேர்த்துக்கிட்டு தான் ஆட்சி அமைக்கணுங்கிற அந்த கட்டாயம் அப்போ எழவில்லை. தர்மமாக சேர்த்துக்கிறதுக்கும் அந்த கட்சிகள் விருப்பப்பட்டதில்லை. அவங்களுக்கு மெஜாரிட்டி இருக்கும்போது தர்மத்துக்கு உனக்கு 2 மந்திரி, உனக்கு 2 மந்திரி அப்படின்னு எதுக்காக போட்டுட்ருக்கணும். அது மாதிரி அங்கே அது மாதிரி அதிமுகவோ திமுகவோ ரெண்டு கட்சியுமே அதை செய்யலை. அதனால அது பிரச்சனை இல்லை, அதுக்கான அவசியமும் இல்லை அவங்களுக்கு. ஸோ யதார்த்தமான சூழ்நிலை இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கூடுதல் சீட்டு வேணும், கூட்டணி ஆட்சியில் மந்திரி வரணும் அப்படின்னு அதிமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் பிஜேபியே கேட்டுட்டு தான் இருக்காங்க. அதில் யார் முதலமைச்சருங்கிறதுலையே குழப்பம் வந்து அப்புறம் வந்து அண்ணாமலையெல்லாம் முதலமைச்சர் யாருன்னே சொல்லாமல் இருந்தார். அதுக்கு பிறகு இப்போ வந்து இல்லை எடப்பாடி தான் முதலமைச்சர் வெற்றி பெற்றால் நாங்கள் கூட்டணி மந்திரி சபையில் இடம் பெறுவோம்னு அவங்க சைடில் சொல்கிறாங்க. பட் கூட்டணி இருக்குன்னு சொல்கிற அந்த இபிஎஸ், அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர், இது வரைக்கும் கூட்டணினே ஒத்துக்கல. இல்லை தமிழ்நாட்டு கலாச்சாரத்துக்கு அது ஒத்து வராது, நாங்கள் வந்து அதிமுக அதை தனியாக தான் ஆட்சி அமைப்போமே தவிர கூட்டணி மந்திரி சபை கிடையாதுன்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இது அது ஒரு முழுமை பெறலை இன்னும். அது இன்னும் ஒரு 5-6 மாதம் கழித்து ஒரு வேளை இது கூட்டணி இருக்குதா உடையுதா, உடையிறது அவ்வளோ ஈஸி இல்லை. ஏன்னா மத்தியிலேருந்து நிர்பந்தம் பிஜேபி போடும் அரசு இருக்க காரணத்தினால. அதனால் கடைசியில் செட்டில் ஆகுதா இல்லையாகிறது பார்க்கணும். அந்த மாதிரி திமுக தலைமையில் இருக்கிற எங்களுடைய கட்சி கூட்டணிகளும் இல்லை பொது உடைமை கட்சிகளோ விடுதலை சிறுத்தையோ காங்கிரஸோ மதிமுகவோ எல்லா கட்சிகளுமே எங்களுக்கு கூட சீட்டு வேணும், மந்திரி சபையில் வந்து சில கட்சி இடம் வேணும்னு சொல்கிறாங்க, சில கட்சி அதிக இடம் வேணும் எங்களுக்கு மந்திரி சபை வேண்டாம், சில கட்சிகள் அதிக இடமும் வேணும் மந்திரி சபை வேணும் அப்படிலாம் கேட்க தான் செய்வாங்க.
இடம் வேணும்.
ஸோ ஒரு அரசியல் கட்சிகள் வந்து அதனுடைய பலம் பலவீனம் எப்படி சோதிக்கப்படுதுன்னா கூட்டுற கூட்டங்களை வச்சு இல்லை. கூட்டுற கூட்டங்கள் இப்போ சின்ன சின்ன கட்சிகளை கூட கொஞ்சம் செலவு பண்ணாங்கன்னா கூட்டம் சேர்த்துடுறாங்க. அதனால் இப்போ அந்த மாதிரி ஒரு மோசமான கலாச்சாரம் ஆகிப்போச்சு. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுதுமே அப்படி தான் இருக்குது. ஏன்னா வந்து இப்போ ஊடகங்கள், தொலைக்காட்சி, யூடியூப்ஸு, அது இது அந்த மாதிரி நிறையா மீடியா வந்து நூற்றுக்கணக்கில் வந்துட்டதுனால நாட்டில் நடக்கிற நிகழ்ச்சிகள் வந்து அடுத்த செகண்டே மக்கள் நாலேஜுக்கு போயிடுது.
போயிடுது.
ஒரு காலத்தில் மீடியா இல்லாத காலத்தில், பத்திரிகைகள் கூட எல்லா இடத்துலையும் ரீச் ஆகாத காலங்களில் அப்போ அங்கங்கே கூட்டங்கள் போட்டால் மக்கள் வந்து அதை தவிர வேறு என்டர்டெயின்மெண்ட்டும் கிடையாது அவங்களுக்கு. அந்த கூட்டத்தில் போய் கேட்குறத தவிர வேறு வழி மூலமாக அவங்கள ஆட்களை யாருன்னு பார்க்கவோ, அந்த பேரை பார்க்கவோ, ஆளை பார்க்கவோ, பேசுறதை கேட்கவோ வாய்ப்பும் கிடையாது. இப்போ டிவியில் ஆளவோ இவர் தான் ராமசாமியா, இவர் தான் குப்புசாமியா அப்படின்னு ஆளை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஓ, இவர் இப்படி தான் பேசுவாரான்னு பேச்சை கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு முந்தி வாய்ப்பு கிடையாது. நீ யாராவது இப்போ பெரிய தலைவரை சொல்லி இவரை பார்த்துருக்கியானா கிராமத்தில் இல்லை, இந்த பகுதிக்கு வந்ததே இல்லையா, வந்தால் தானே பார்க்க முடியும்பாங்க. அதுக்காக கிராம கிராமமாக சுற்றுனாங்க.
ம்.
இப்போ அண்ணாவாக இருக்கட்டும், காமராஜராக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் தொடக்க காலங்களில் வந்து ஊர் ஊராக சின்ன சின்ன கிராமத்தில் வண்டி கட்டிட்டு போய், சைக்கிளில் போய், வாடகை வண்டியில் போயெல்லாம் கட்சி நடத்துனாங்க. அது ஒரு காலம். அதனால் அது அல்டிமேட்டாக எந்த கட்சியாக இருந்தாலும் வளர்ந்து தேர்தல் கடைசியாக தேர்தலில் எவ்வளோ வெற்றி பெறுறாங்க, எவ்வளோ எம்பி இருக்குது, எவ்வளோ எம்எல்ஏ இருக்குது, உள்ளாட்சியில் எவ்வளோ வெற்றி பெறுறாங்க, இதுதான் அந்த கட்சியினுடைய பலம் பலவீனத்தை நிர்ணயிக்கிறது. ஆக எல்லா கட்சியும் கூட இடம் நிற்கணும், இப்போ கூட இடம் வந்தால் மந்திரி சபையில் வரணும் அப்படிலாம் நினைக்கிறது அது பாவமே கிடையாது.
ம்.
அதுக்கு அப்படி நினைக்கிறதே தப்புன்னு எப்படி சொல்ல முடியும்? ஆசைப்படுறதே தப்புன்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால் எல்லா கட்சிகளுமே ஆசைப்படுவாங்க, இன்க்ளூடிங் காங்கிரஸ். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அட் the same time பானையில் இருந்தால் தான் அகப்பையில் வரும்பாங்க. அது மாதிரி இருக்கிறது 234 தானே. ஒவ்வொரு கட்சியுமே 25 கேட்டால் 500 சீட்டு இருந்தால் தான் பிரிக்க முடியும். 234இல் பெரும்பான்மை இடத்தை திமுக வச்சுக்கணும், மிச்சம் இருக்கிறத தான் பிரிக்க முடியும். அதுக்குள்ளே 10 கட்சி இருக்குது. அந்த கட்சியுடைய பலவீனத்துக்கு ஏற்ப அது பிரிக்க முடியும். அதில் இப்போ வர்ற தேர்தல் பிரிக்கிற போது 1 2 கூடலாம் குறையலாம். இந்த மாதிரி தான் வந்து கடைசியில் செட்டில் ஆகணுமே தவிர திமுக தலைமையில் இருக்கிற காங்கிரஸ் கூட்டணியில் இப்போதைக்கு எந்த கட்சியும் கண்டிஷன் நிபந்தனை போடலை. இந்த மாதிரி மந்திரி வந்தால் தான் நாங்கள் உங்களோட வருவோம், அல்லது இத்தனை சீட்டு கொடுத்தா தான் வருவோம் அப்படின்னு எந்த கட்சியும் இது வரைக்கும் எந்த நிபந்தனையும் போடலை. அன்கண்டிஷனலாக கண்டிஷனே இல்லாமல் தான் அந்த கூட்டணி இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஆசைப்படுறது, கேட்குறது, பேசுகிறது இதெல்லாம் இருக்க தான் செய்யும். அது ஒன்றும் தப்பும் கிடையாது, பாவமும் கிடையாது.
சார், 2019 தேர்தலில் வந்துட்டு தேனிக்கும் EVK இளங்கோவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாம அவருக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்பட்டது. சப்போஸ் 2019ல வந்து கிட்டத்தட்ட 3 லட்சம் 4 லட்சம் வாக்கு வித்தியாசம் திருச்சியில நீங்க வெற்றி பெற்றீங்க. மீண்டும் வேற ஏதாவது தொகுதி கேட்டுக்கலாம் சார்? தஞ்சாவூர் கேட்டுக்கலாம், வேற ஏதாவது தொகுதி கேட்டுக்கலாமா சார்?
இல்லை, நான் சொன்ன மாதிரி 4,60,000 ஓட்டு காங்கிரஸ்லேயே அதிகமான வாக்கு.
ஓட்டு நீங்க அந்த பேட்டு சொன்னீங்க, கிள்ளி கொடுக்கலாம்னு சொன்னாங்க, அள்ளி கொடுத்துட்டாங்க திருச்சி மக்கள் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம், அது மாதிரி அள்ளி கொடுத்தாங்க. பெரிய அளவில் வந்து மகத்தான வெற்றியை வந்து மக்கள், திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மக்கள் தந்தாங்க.
வெற்றி 52ல இருந்து இது வரைக்கும் யாரும் அந்த சாதனை பெரிய
ஆமாம், அது மாதிரி 4,60,000 ஓட்டுங்கிறது பெரிய சாதனை.
பெரிய சாதனை.
காங்கிரஸில் 52 எம்எல்ஏ எம்பி, அப்போ அந்த 52 எம்பியில் ராகுல் காந்தி ஏறக்குறைய அதே ஓட்டு, நானும் அதே அளவுக்கு அந்த மாதிரி வந்தது.
ம்.
அதனால் அது மாபெரும் வெற்றி. அது நாம் வந்து திமுக கூட்டணியில் இருந்தோம். அதுக்கு திமுக கட்சி, அதனுடைய தலைவர்கள், தொண்டர்கள் உழைப்பு, அதே மாதிரி காங்கிரஸ், மற்ற தோழமை கட்சிகள், அது மாதிரி எனக்குன்னு மக்களிடத்தில் எனக்கு ஆமாம் எனக்குன்னு தனியாக நின்று நான் 4,60,000 வாங்க முடியாது.
பல காரணங்கள், தனிப்பட்ட செல்வாக்கு. இல்ல இல்ல சொல்றேன், எல்லாமே சேர்ந்து.
ஆனால் எனக்குன்னு ஒரு மக்களிடத்தில் ஒரு அன்பு, ஒரு பாசம் மக்கள் வச்சிருக்கிற காரணத்தினால புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை எல்லாம் சேர்ந்து வந்தது. திருச்சி மாநகரம் காஸ்மாபாட்டன் மாதிரி ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட அந்த ஒரு பார்லிமெண்ட்டுன்னு சொல்லலாம். எல்லா மதம், எல்லா ஜாதி, எல்லா மக்களும் இருக்காங்க. படித்த மக்களும் இருக்காங்க, உழைப்பாளிகள் இருக்காங்க, விவசாயிகள் இருக்காங்க. இப்படி மக்கள், பலதரப்பட்ட மக்கள் நிறைந்த ஒரு நல்ல தொகுதி அது. ஏன்னா அந்த தொகுதியிலேருந்து மகத்தான வெற்றியை கொடுத்தார்கள், உண்மைதான். பட் அந்த தொகுதியை வந்து கூட்டணிக்கு வந்து திமுக கொடுக்க விருப்பப்பட்டு கொடுத்துட்டாங்க. பட் அந்த கட்சியில் வந்து இப்போ சகோதரர் வைகோ அவர்களுடைய சன் வந்து மகன் வந்து துரை வைகோ நல்லா செயல்படுறாரு.
துறை
அவருக்கு வாழ்த்துக்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல சகோதரர், நல்லா பழகுறாரு. வைகோவும் என்னுடைய நண்பர் தான். ரொம்ப காலமாக அவருடைய எங்கள் மாநாடுகள் அதெல்லாம் நான் வந்து அவர் திமுக கூட்டணியில் இருந்த போதும் சரி, திமுக பிரிஞ்சு இருந்த போதும் சரி, அவருடைய பல்வேறு மாநாடுகளில் நினைச்சிருக்காரு, நான் போய் பேசியிருக்கேன். அதிலெல்லாம் பிரச்சனை இல்லை. பட் ஆனாலும் திருச்சியில் இப்போ காங்கிரஸ் திமுக பார்த்தீங்கன்னா திருச்சியில் வந்து மதிமுக எல்லா ஊர்லேயும் மதிமுக இருக்குது. ஆனால் வந்து பெரிய பலமான கட்சி அது, அது கொடுத்தாங்கன்னு இல்லை. அப்புறம் அவருக்கு வந்து ஏரியான்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் நிற்கலாம், எங்கே வேணாலும் நிற்கலாம். அவர் விருதுநகரில் நிற்கலாம், திருநெல்வேலியில் நிற்கலாம், ஒரு எங்கே வேணாலும் யார் வேணாலும் நிற்கலாம், அந்த ஒரு விஷயம்.
திருநெல்வேலி நினைக்கலாம்,
பட் இருந்தாலும் நான் ஒரு கூட்டணி கட்சியில் ஒரு தலைவராக, முக்கிய தலைவர்களாக ஒருத்தனாக இருக்கேன், உங்கள் மாநில தலைவராக இருக்கேன், என் கூட சிட்டிங் எம்பியாக இருக்கேன்.
ஆமா,
இல்லாமல் இருந்தால் யார் வேணாலும் நிற்கலாம், வைகோ கட்சியிலே நிற்கலாம்.
இல்ல ஆக்டிவ் அரசியல் இல்லாம இருந்தா கூட சரி, இவருக்கு ஆக்டிவ் இல்ல அப்படின்னு சொல்லி கொடுக்காம இருக்கலாம்.
ஆமாம், அரசியலில் இப்போ வந்து என் வயசை தாண்டி இன்னும் 10 வயசு தாண்டினவங்கெல்லாம் எம்பியாக இருக்காங்க. 85 வயசு, 87 வயசுலாம் பார்லிமெண்ட்டு, ராஜ்யசபா, லோக்சபாலாம் இருக்கிறாங்க.
ம்.
தமிழ்நாட்டிலையும் மந்திரிகள்லாம் இருக்காங்க, பல மாநிலத்திலையும் மந்திரிகள் இருக்காங்க.
இருக்காங்க. ம்.
ஏன் இப்போ அமெரிக்காவில் ஜனாதிபதியே 85 80 80 தாண்டி தான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு பிரச்சனை இல்லை. ஒரு சிட்டிங் எம்பியினுடைய தொகுதியை, கூட்டணி கட்சியினுடைய தொகுதியை இன்னொரு கூட்டணி கட்சியை கொடுத்ததுல எனக்கு வருத்தம் தான்.
ம்.
வருத்தம் இல்லாமல் எப்படி இருக்கும்? பட் அதே நேரத்தில் எனக்கு சீட்டு காங்கிரஸ் 10 சீட்டு வாங்குச்சு. 10 சீட்டில் காங்கிரஸில் எங்காவது ஒரு இடத்துல மயிலாடுதுறையிலையோ திருநெல்வேலிலையோ இப்போ நின்ன வேட்பாளர்கள் யார் அந்தந்த தொகுதியில் பிறந்து வளர்ந்தவங்களோ அவங்க அந்தந்த தொகுதியிலே நிற்கலை, மாறி மாறி நின்றுருக்காங்க.
நிக்கல. திருநெல்வேலி, மயிலாடுதுறை மாத்திருக்காங்க.
நிறையா தொகுதிகளில் மாறி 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 நின்றுருக்காங்க. அதனால் நின்ன வேட்பாளர்களுமே வந்து அவங்களுடைய சொந்த செல்வாக்குகள், ஓட்டு குறைய குறைய சொந்த செல்வாக்கு ஒர்க் அவுட் ஆகும். எம்எல்ஏ தேர்தல், சேர்மன் தேர்தல், 5000 கவுன்சிலு, பஞ்சாயத்து போர்டு பிரசிடெண்ட்டு, இதெல்லாம் பர்சனல் பாப்புலாரிட்டி, கம்யூனிட்டி, அது இது இந்த மாதிரி நண்பர்கள் பழக்க வழக்கம் கொஞ்சம் உதவி பண்ணும்.
பட் அதே நேரத்தில் பார்லிமெண்ட்டில் 18 லட்சம் 20 லட்சம் ஓட்டில் வந்து ஜாதியை சொல்லியோ மதத்தை சொல்லியோ பர்சனல் செல்வாக்கை சொல்லியோ ஒருத்தரும் ஜெயிக்க முடியாது. அப்போ அந்த கட்சிகளுடைய அமைப்பு, கூட்டணி, அதனுடைய செல்வாக்கு, அவங்களுடைய ஓட்டு வங்கி, இதெல்லாம் சேர்ந்து தான் வெற்றியை கொடுக்குது. அதனால் யார் எங்கே நின்னாலும், அதனால தான் 40 பேரும் போனதுல எங்களுடைய பாண்டிச்சேரி 40 பேரும் ஜெயிச்சாங்கல்ல. அதனால் யார் வேணாலும் ஜெயிக்கலாம். அது மாதிரி நானும் எங்காவது ஒரு தொகுதியை கொடுத்துருந்தா, 10 தொகுதியில் ஒன்று கொடுத்துருந்தா நானும் எங்காவது ஜெயிச்சிருக்கலாம்.
ஏன்னா ஒரு கட்சி ஆரம்பிச்சப்பே சாத்தூர்லயும் அறந்தாங்கி தனிச்சு ஜெயிச்சவங்க நீங்க. அப்படின்றப்ப எந்த தொகுதியிலும் உங்களுக்கு ஃபேவர் தான்.
ஆமாம், அது மாதிரி. ஆமாம், 91ல் ராஜீவ் காந்தி அவர்கள் கொல்லப்பட்ட அந்த நேரத்துலையும் அப்புறம் எம்ஜிஆர் திமுக நடத்தும்போது 2 ஜெயிச்சு வந்தோம்.
அது பெரிய சாதனை.
ஆமாம் ஆமாம், பெரிய அப்போ வந்து பெரிய ஆட்சியில் இருந்த திமுக அப்போ ஒன்று தான், கலைஞர் மட்டும் தான் ஜெயிச்சார். நான் எம்ஜிஆர் திமுக, நானும் KK sir ஜெயிச்சு வந்தோம். இப்போ ஜெயலலிதா அம்மா ஆட்சிக்கு வந்தாங்க வச்சுக்குவோம். ஸோ அது சரி. அப்புறம் நான் எம்ஜிஆர் திமுகவில் தான் எம்பிக்கு நின்னேன். இப்போ காங்கிரஸில் வந்து தான் எம்பி இல்லை, பிஜேபியிலேருந்து ராஜ்யசபா கொடுத்தாங்க, அதுலேயும் மத்திய பிரதேசத்தில் எம்பியாக இருந்தேன்.
கொடுத்தாங்க. மத்திய பிரதேசத்துல கொடுத்தாங்க.
லோக்சபாவில் வந்து 99லேயே தனியாக போட்டு போட்டு மோதிரம் சின்னத்தில் கூட்டணியில் நின்று புதுக்கோட்டையில் காங்கிரஸ் அதிமுக கூட்டணி பலமான கூட்டணி. அந்த கூட்டணியில் போட்டிட்டு சிங்கார வடிவேலு பலமான நல்ல செல்வாக்குள்ள நான் முன்னாள் எம்பியாக இருந்தவர். ஃபுல் சப்போர்ட்டு, ஜெயலலிதா சப்போர்ட்டும் இருந்தது. அப்படி கை சின்னத்தில் காங்கிரஸை தோக்கடிச்சு தான் நான் ஜெயித்தேன். மோதிரத்தில் இண்டிபெண்டன்ட் சிம்பலில் கலைஞர் கூட உதயசூரியன் நினைப்பா 6 தொகுதி கஷ்டமாக இருக்குமே, புது சின்னத்தை எப்படி 15 நாளில் அறிமுகப்படுத்த முடியலாம் கேட்டார். இல்லைன்னா பரவாயில்ல, நான் எம்ஜிஆர் திமுகன்னு பேரை வச்சுட்டு உதயசூரியன் இருந்தால் ஆமாம் கொண்டு போக முடியாது.
இப்ப மாதிரி டிஜிட்டல் கூட அப்ப கிடையாது, டக்குன்னு சின்னத்தை கொண்டு போக முடியாது.
நான் சொன்னேன், கட்சி பேர் எம்ஜிஆர் திமுக, நான் உதயசூரியனில் போட்டி போட்டால் அப்படி இருக்கு, மக்கள் வேடிக்கையாக பார்ப்பாங்க அதை அப்படின்னு சொல்லிட்டு அவரை கன்வின்ஸ் பண்ணிட்டா சரி உங்கள் சௌரியன்ட்டார். அவரும் மோதிரத்தெலாம் நின்று அவர் 2 லட்சம் ஓட்டில் ஜெயிச்சேன்னு வச்சுங்க. அப்படி ஜெயிச்சு அந்த புதுக்கோட்டை இவங்க கந்தர்வக்கோட்டையெல்லாம் இப்போ திருச்சியில் இருக்குது.
ஆமா, திருச்சியில இருக்கு.
திருச்சியில் இருக்க அந்நிய தொகுதி வேறு தொகுதின்னு சொல்ல முடியாது. புதுக்கோட்டை பார்லிமெண்ட்டில் வந்து இருந்த புதுக்கோட்டை, அப்போ புதுக்கோட்டை பார்லிமெண்ட் தனியாக இருந்தது.
ஒருங்கிணைத்த மாவட்டம்.
இப்போ டீலிமிட்டேஷனுக்கு பின்னாடி பிரிஞ்ச பிறகு புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டை 2 தொகுதி, அது ரெண்டுலையும் எனக்கு ஒரு 6 லட்சம் ஓட்டு இருக்குது.
ம்.
அதே மாதிரி இப்போ மிச்சம் 4 தொகுதியுமே பொதுவான தொகுதிகள் தான். அதனால எல்லாத்துலேயுமே அங்கே வந்து அதை ஒட்டி இருக்கிற தொகுதி. கால் வச்சா நான் 50 வருஷமாக திருச்சியில் இறங்கி தானே புதுக்கோட்டை போகணும்.
ஆ.
திருச்சியில் வந்து தான் ட்ரெயின் ஏறணும், ஃப்ளைட் ஏறணும், போகணும். நிகழ்ச்சிகளில் தலைவர் காலத்துலேருந்து அங்கே சுற்றிட்டு தான் இருக்கும். அதனால் என்ன மக்களுக்கும் தெரியும், மக்களையும் நான் பார்த்துருக்கேன். அதனால் தான் அங்கே நின்னோம். அதனால் அங்கேயும் நான் கூட இப்போ மயிலாடுதுறையெல்லாம் பழைய தஞ்சாவூர் தான்.
ம்.
இப்போ நான் பிறப்பால் வந்து தஞ்சாவூர்காரன் தான்.
ஆமா.
74ல் தான் புதுக்கோட்டை மாவட்டம் புதுசாக வந்தது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் அறந்தாங்கி வந்து தஞ்சை மாவட்டம், இப்போ நான் தஞ்சை மாவட்டக்காரன் தான் 74 வரைக்கும். அதனால் அப்போ வந்து ஒரே மாவட்டம் தான், 21 22 தொகுதி தஞ்சை மாவட்டம். அதில் தான் மயிலாடுதுறை எல்லா ஊரும் நாகப்பட்டினத்துலேருந்து மயிலாடுதுறையிலேருந்து எல்லாம் இருந்தது. ஆக திருச்சியிலேருந்து ஒரு 10-20 கிலோமீட்டரில் பூண்டி அதுக்கு முன்னாலே இருந்தே ஆரம்பிச்சிடும் மயிலாடுதுறை தொகுதி. கபிஸ்தலம் அந்த அதெல்லாம் வருது எல்லாமே திருவையாறுலேருந்து ஆரம்பித்து போகிற தொகுதி, கும்பகோணம், அது இது நிறையா. மணிசங்கர் ஐயரே அங்கே ரெண்டு ரெண்டு ஜெயிச்சார். இப்போ நாங்கள் போட்ட வேட்பாளர், இப்போ இருக்கிற வேட்பாளரும் இந்த மாவங்க ஜெயிச்சாரு வந்திருக்காங்க. அதனால யார் வேணாலும் ஜெயிக்கலாம், அது ஒரு விஷயம். அப்படி யாராவது கொடுப்பாங்கன்னு நானும் எதிர்பார்த்தேன். காங்கிரஸில் கேட்காம எப்படி இருப்பேன்?
நீங்க கேட்கலையா சார் போயிட்டு? இல்ல, அதாவது கூட்டணியில குடிக்கல.
ம்
ஸ்டாலின் உங்களுடைய ரொம்ப மிக நெருக்கமான நண்பர் அவரு.
ம்
அவர்கிட்ட நேரடியா கேட்டுக்கலாமா சார்?
இல்லை, கூட்டணி தர்மம்னு ஒன்று இருக்குது. தனியாக எனக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் எனக்கு தெரிஞ்சவர் தான், வேண்டியவர் தான். 40 வருஷமாக அவரும் அரசியலில் இருக்கார், நானும் அரசியலில் இருக்கேன். ஒருத்தர் வந்து எதிர்த்து அரசியல் பண்ணியிருக்கோம், கூட்டணியில் இருந்தும் அரசியல் பண்ணியிருக்கோம்.
குடும்ப நண்பரா வேற இருந்திருக்கீங்க.
ஆமாம், குடும்பம் கலைஞருக்கு என்ன பிரச்சனைனாலும் இப்போ கட்சி உடையிற போது, பிரச்சனை வரும்போது, அரெஸ்ட் ஆகிற போது, அதிலெல்லாம் நான் தான் ஓடி போய் முதல்ல நின்றுருக்கேன்.
ம்.
அவங்க வீட்டில் கோபாலபுரத்தில் கலைஞரை ஃபஸ்ட்டு பார்த்தாலும் நானாக தான் இருப்பேன். அது மாதிரி அவர் சிறைக்குள்ளே இருக்கிற போது அப்போ மத்திய அமைச்சர்கள் வந்து ஜஸ்வந்த் சிங் அவங்கெல்லாம் வந்தாங்க பார்க்குறதுக்கு. நான் தான் உள்ளே பார்க்க கூட்டிகிட்டு போனேன். அந்த மாதிரி அவரை போய் உள்ளே போய் ஜெயிலுக்குள்ளே பார்த்துட்டு எல்லாம் வந்தோம். ஸோ அந்த மாதிரி அவர் என்ன பிரச்சனைகள்னாலும் ஒரு நான் கலைஞரோட இருக்கிற காலத்தில் தலைவருக்கு பின்னாடி, எம்ஜிஆரோட மறைவுக்கு பின்னாடி, எம்ஜிஆர் இருக்கும்போதே கலைஞர் நல்லா தான் இருப்பார். நான் துணை இருக்கிற காலத்திலே. அதனால தான் என் கல்யாணத்துலலாம் வந்து ஒரு அண்ணாதிமுக கல்யாணத்தில் எப்படி திமுக தலைவர் அவர் வாழ்க்கையில் பங்கேற்றிருக்க மாட்டார்.
ம்.
ஆனால் எம்ஜிஆர் என் கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டு போனோடனே கலைஞர் வந்து கல்யாணத்தை வந்து வாழ்த்தி பேசினார். ஸோ அந்த மாதிரி ஒரு என் மேலே ஒரு அன்பு, ஒரு தொடர்பு இருந்தது. அதே மாதிரி தான் ஸ்டாலின் அவரோட நட்பு தான் இருந்தது. அதுக்காக நான் போய் அவர் வந்து ஒரு கூட்டணி கட்சியில் தனித்தனியாக பேசி அது வாங்குறது பண்பாடும் இல்லை, அது கலாச்சாரமும் இல்லை, அதை நான் விரும்பவும் இல்லை.
ம்.
பட் அது கட்சி தானே, கட்சி கட்சி கூட்டணி பேசும்போது கட்சி தான் இந்த தொகுதி எடுக்கிறது, இந்த தொகுதியை கொடுக்கறதுன்னு பார்த்து பேசி வாங்கணும். அதனால் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே நாங்கள் வந்து தேனியில் இப்போ வந்து ஈரோட்டிலேருந்து வந்து நின்னார்.
அவருக்கும் சம்பந்தமே கிடையாது அந்த தொகுதிக்கு.
இப்போ தஞ்சாவூர்லேருந்து போய் தினகரன் நின்று ஜெயிச்சார்.
ம்.
அதுக்கு வந்து நம்ம ஆர்வம் நின்று ஜெயிச்சார். இப்போ இவங்கெல்லாம் வந்து வேறு வேறு இடங்கள்லேருந்து வந்து ஜெயிக்கும்போது தேனியில் நிறையா பேர் எனக்கு ஃபோன் பண்ணி, ஈவன் திமுக காரங்கள்லேருந்து ஆரம்பித்து எல்லா கட்சிக்காரங்களும் தேனிக்கு வாங்க, தேனி ஏன்னா தேனியில் தோத்துட்டாரு, அங்கே இங்கே வந்து போட்டி போடணும் தான் எல்லோரும் கூப்பிட்டாங்க.
ஆ.
அதனால் தேனியும் நான் கேட்டேன், சொல்கிறேன் அந்த மாதிரி எங்கே கொடுத்தாலும் நின்றுக்கலாம் போயிருக்கலாம். அது வந்து இப்போது காங்கிரஸில் வந்து கொடுக்கல. அது வந்து எனக்கு வருத்தம் தான், மனசுக்குள்ளே வருத்தம் தான். அப்படி இருந்தாலும் நாங்கள் தொடர்ந்து கட்சியில் கட்சி பணிகளில் ஈடுபட்டுக்கிட்டு ராகுல் காந்தியை போய் பல சில தடவை பார்த்தேன் போனேன்.
ம்.
அதுக்கு பிறகு வந்து தலைவர்களோட தொடர்பில் மத்தியிலையும் தொடர்பில் இருக்கேன், மாநிலத்திலையும் வந்திருக்கிற புதிய தலைவர் செல்வ இருக்கட்டும், அதுக்கு முந்தைய இந்த அழகிரியாக இருக்கட்டும், எல்லாரோடையுமே தொடர்ந்து தொடர்பில் இருக்கிற இருந்துட்டு அதுமாதிரி காங்கிரஸ் நிகழ்ச்சியில தொடர்ந்து பங்கேற்று கலந்துக்கிட்டு தான் இருக்கேன். அது வேறு விஷயம். பட் நீங்கள் அதை கேட்ட அந்த கேள்வி கேட்டதுனால ஆமாம் எனக்கு கிடைக்காத வருத்தம் தான். அதுக்காக நான் ஒதுங்கிடலை, அந்த கட்சியிலேருந்து தொடர்ந்து செயல்பட்டு தான் இருக்கேன்.